Welcome to அரிச்சுவடி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஒரு மிக பயனுள்ள ஒரு தகவலை குறித்து தான் இதில் காண இருக்கிறோம். அதாவது கூட்டுறவு வங்கிகளிலிருந்து எவ்வாறு எளிதாக கடன் பெறுவது, அதாவது கூட்டுறவு வங்கியிலிருந்து எளிதாக கடன் பெறுவதற்கு தமிழக அரசால் வந்து ஒரு புதிய ஒரு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அது குறித்து தான் காண இருக்கிறோம். கூட்டுறவு வங்கி என்பது வந்து கிராமங்களில் விவசாயிகள் மற்றும் வந்து ஏழை எளிய மக்கள் வந்து எளிதாக அணுகக்கூடிய ஒரு வங்கியாக இருந்து வருகிறது. அதாவது அநேகமாக அதிகமாக பயிர்க்கடன் மற்றும் வீட்டுக்கடன் போன்ற வந்து போன்ற கடன்கள் வந்து குறைந்த வட்டியில் வந்து கிராமங்களில் வழங்கக்கூடிய வங்கியாக வந்து இந்த கூட்டுறவு வங்கிகள் வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த கூட்டுறவு வங்கிகளில் வந்து இப்பொழுது நம்ம வந்து நேரடியாக செல்லாமலேயே போன் மூலமாக, அதாவது போனில் உள்ள செயலி மூலமாகவே நீங்கள் வந்து கூட்டுறவு கடன் கூட்டுறவு வங்கியில் வந்து நீங்கள் கடன் பெற விண்ணப்பிக்கலாம். அதற்கான ஒரு செயலியை வந்து தமிழக அரசு வந்து அறிவித்துள்ளது. இந்த செயலியின் மூலமாக அதிகபட்சமாக வந்து நீங்கள் வந்து எழுபது லட்சம் வரை வந்து நீங்கள் வந்து விண்ண விண்ணப்பிக்க முடியும், கடன் பெற விண்ணப்பிக்க முடியும். இந்த இது குறித்த வந்து ஒரு முழுமையான தகவலை தான் வந்து இந்த வீடியோ நம்ம காண இருக்கிறோம். வீடியோ பார்த்து கொண்டு இருப்பவர்கள் வந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பார்க்கவும். நம்முடைய சேனலை வந்து தொடர்ந்து அரசு வேலை வாய்ப்புகள் மற்றும் வந்து அரசு தேர்வு குறித்த பல நல்ல தகவல்களை வந்து தொடர்ந்து அப்லோட் செய்து கொண்டு வருகிறோம். அதனால் தொடர்ந்து வீடியோவை காண காணுங்கள். அடுத்ததாக கூட்டுறவு வங்கிகளில் விண்ணப்பம் செய்வதற்கான, கூட்டுறவு வங்கிகளில் கடன் பெறுவதற்காக விண்ணப்பம் செய்யக்கூடிய அந்த கூட்டுறவு செயலி, அதாவது அந்த மொபைல் ஆப்பை வந்து எவ்வாறு நம்ம வந்து பதிவிறக்கம் செய்ய பதிவிறக்கம் செய்யலாம் என்பது குறித்து காணலாம். உங்களுடைய மொபைல் மொபைலில் பிளே ஸ்டோரில் சென்று ஆங்கிலத்தில் K O O T U R A V U என்று நீங்கள் வந்து டைப் செய்யும் பொழுது அங்கே வந்து கூட்டுறவு செயலிக்கான அந்த இமேஜ் வந்து உங்களுக்கு காட்டப்படும். அதாவது இரண்டு கைகள் இணைந்தது போன்ற ஒரு படம் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் செய்து கொள்ளவும். அதில் அந்த செயலியை வந்து பதிவிறக்கம் செய்தவுடன் நீங்கள் உள்ளே சென்றவுடன் இந்த மாதிரியான ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க அனைத்து வகையான கடன்கள், அதாவது பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், கால்நடை வளர்ப்பு கடன், கடன் விண்ணப்பம், இ வாடகை, வங்கி சேவை என்று பல தலைப்புகள் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து நீங்கள் என்ன எந்த வகையான கடனுக்கு நீங்கள் விண்ணப்பி விண்ணப்பிக்க இருக்கிறீர்களோ அதில் சென்று விண்ணப்பிக்க முடியும். உதாரணமாக பயிர்க்கடன் என்று எடுத்துக்கொண்டோமே ஆனால் அதை டச் செய்தவுடன் இந்த இந்த மாதிரியாக உழவர் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் பயிர்க்கடன் விண்ணப்பம் என்று அந்த விண்ணப்பம் இது விண்ணப்பிப்பதற்கான அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக மாவட்டம், வட்டம், சங்கம், விவசாய வகையில் உங்களுடைய தனிப்பட்ட விவரம் மற்றும் வந்து உங்களுடைய முகவரி தகவல் அனைத்துமே கொடுக்கப்படும். நீங்கள் வந்து அதாவது ஒரு வங்கிக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை. உங்கள் உங்களுடைய மொபைல் மூலமாகவே நீங்கள் வந்து கடனுக்கு விண்ணப்பிக்க முடியும். நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பங்கள் வந்து கூட்டுறவு துறைக்கு அனுப்பப்பட்டு திரும்ப அவை அது கூட்டுறவு சங்கங்களுக்கு அனுப்பப்பட்டு அந்த அது வந்து சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு சென்று உங்களுக்கு ஒன்று உங்களுடைய கடன் விண்ணப்பம் வந்து பரிசீலிக்கப்படும். மேலும் வந்து இந்த இது குறித்த தகவலை முழுமையாக நம்ம வந்து இப்போ காணலாம். அதாவது கூட்டுறவு அதாவது தமிழக கூட்டுறவுத்துறை இங்க எனப்படுவது வந்து பயிர்க்கடன், நகைக்கடன் உள்ளிட்ட பல்வேறு வகையான கடன்களை வந்து குறைந்த வட்டியில் வந்து மக்களுக்கு வந்து வழங்கி வருகிறது. அந்த வகையில் வந்து இந்த ஆண்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சம் கோடி அளவிற்கு வந்து கடன் வழங்குவதற்காக கூட்டுறவுத்துறை வந்து திட்டமிட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில தான் வந்து கூட்டுறவு சங்கங்களை வந்து டிஜிட்டல் மயமாக்க வந்து தமிழக முதலமைச்சர் வந்து உத்தரவிட்டிருக்கிறார். இதன் மூலமாக கூட்டுறவுத்துறையில் வழங்கக்கூடிய அனைத்து சேவைகளையும் மக்கள் எளிதாக பெற முடியும். அதாவது நீங்க வங்கியில் செல்லாமலேயே எளிதாக வீட்டில் இருந்து கூட வந்து நீங்க அந்த சேவையை பெற முடியும். அதன்படி கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் வங்கிகளில் இணைய வழியாக நீங்க வந்து இப்ப கடன் விண்ணப்பிக்கும் வசதியின் கூடிய வந்து ஒரு கூட்டுறவு அப்படி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு செயலியை தான் வந்து இப்பொழுது கூட்டுறவுத்துறை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறது. நம்ம ஏற்கனவே இப்போது நம்முடைய வீடியோவில் கண்டோம். இது இது குறித்த தெளிவான வீடியோவை காணலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் வரை வந்து வீட்டு கடன் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த கூட்டுறவு செயலி மூலமாக கூட்டுறவு வங்கிகள் மற்றும் சங்கங்கள் மூலம் வந்து வழங்கப்படும் கடன்கள் குறித்த தகவலை தெரிந்து கொள்வதுடன் கடன் விண்ணப்பத்தின் வந்து இணைய வழியை வந்து சமர்ப்பித்திடவும் முடியும். இந்த செயலியில் வந்து பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், கால்நடை வளர்ப்பு கடன், கடன் விண்ணப்பம், இ வாடகை, வங்கி சேவை மற்றும் வந்து உங்கள் சங்கம் இ சேவை, மருந்தகம், கிடங்கு, நியாய விலை கடை, தொடர்புக்கு அலுவலகம் என்ற தலைப்பில் வந்து மக்களுக்கான அனைத்து சேவைகளும் வந்து ஒருங்கிணைந்து இந்த செயல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் மற்றும் சங்க உறுப்பினர்களால் வந்து இந்த கூட்டுறவு செயலி மூலம் வந்து சமர்ப்பிக்கப்படக்கூடிய விண்ணப்பமானது தொடர்புடைய கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் வந்து வங்கிகளுக்கு இணைய வழியில் சென்றடைகிறது. இவ்வாறு பெறப்பட்ட விண்ணப்ப படிவங்களை வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளினுடைய வந்து ஆய்வு செய்து அவங்க வந்து கடன் வழங்குவதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் வந்து இந்த கூட்டுறவு செயலி மூலமாக அதிகபட்சமாக வந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் வரை வந்து நீங்க வீட்டு கடன் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. இதற்கான வட்டி வீதம் வந்து எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக இருப்பது வந்து மேலும் வந்து ஒரு நல்ல செய்தியாக இருக்கிறது. இந்த கடனை அடைப்பதற்கான அதிகபட்சம் வந்து காலக்கெடானது வந்து இருபது ஆண்டுகள் வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம் அப்படி என்று சொல்லப்படுகிறது. இதில் வந்து என்னென்ன கடன்கள் வந்து எப்படி பெறலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் என்று நம்ம இதில் தெளிவாக காணலாம். கூட்டுறவு வங்கி மூலம் வந்து வீட்டு கடன் உள்ளிட்ட கடன்களை பெறுவதற்கு கூகுள் பிளே ஸ்டோரில் வந்து நீங்க கூட்டுறவு செயலை வந்து பதிவிறக்கம் செய்து வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். செயலை திறந்து வங்கி சேவை பிரிவை வந்து நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அதை தொடர்ந்து கடன் தகவல் பொத்தானை வந்து நீங்கள் அழுத்த வேண்டும். அதில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரியாக அனைத்து பிரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் இங்கே எந்த வகையான கடனுக்கு விண்ணப்பிக்கிறீர்களோ அதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இந்த பட்டியலில் வந்து கடன்களுக்கான உச்சவரம்பு, கடன் கால அளவு, வட்டி வீதம், கடனுக்கான தகுதி உள்ளிட்ட விவரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் அதிகபட்சமாக வீட்டு கடனுக்கு வந்து ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம் வழங்கப்படுகிறது. வீட்டு கடன் பெற விரும்புவோர் அதனை தேர்வு செய்ய வேண்டும். வீட்டு கடன் தேர்வு செய்யப்பட்டவுடன் கூட்டுறவு சங்கம் தொடர்பான விவரங்கள், அதாவது மாவட்டம், வட்டம் குறித்த அனைத்து தகவலையும் இங்கு கொடுக்க வேண்டும். நிச்சயமாக விவசாயிகள் மற்றும் வந்து கிராமங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், படிக்காதவர்களுக்கு நிச்சயமாக அந்த பய மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.